வணக்கம். தங்கம் குறித்த சில செய்திகளை நாம் இப்போ பார்ப்போம். ஒரு நாட்டுடைய பொருளாதாரத்துக்கு அடிப்படை தங்கம்தான். ஆசிய நாடுகளில் தங்கத்தின் மேலே ஈர்ப்பு அதிகம். குறிப்பாக இந்தியாவில் மிக மிக ஈர்ப்பு. குழந்தைகளை தங்கமேன்னு கொஞ்சம், அன்புக்கு உரியவங்களை தங்கமேன்னு கொஞ்சம். பொதுவாக தங்கம் என்பது அது சுத்தத்தை காரட் என்ற அளவீட்டால் சொல்கிறோம். அதாவது இருபத்தி நாலு காரட் அப்படிங்கிறது தான் அதிகபட்ச சுத்தமான தங்கம். அதுலேயும் கூட தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது விழுக்காடு தான் தங்கம் இருக்குது. மீதி எந்த அதை கலப்பும் இருக்காது. ஆனாலும் தங்கம் அவ்வளோதான் சுத்தமானது. இருபத்தி நாலு காரட்டில் தங்கம் ஆபரணங்களாக செய்வது இல்லை. அதை மருத்துவ பயன்பாட்டுக்கு அதை கருவிகளாக செய்து பயன்படுத்துகிறாங்க. ஆபரணங்கள் செய்வதற்கு இருபத்தி ரெண்டு காரட்டில் தான் செய்கிறாங்க. மீதி இந்த ரெண்டு காரட் அப்படிங்கிறதுல வேறு உலோகங்கள் தாமிரம், பித்தளை, காட்மியம் போன்ற உலோகங்களை கலந்து தான் செய்வாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதனுடைய உறுதித்தன்மைக்காக அப்படி கலப்பு செய்கிறாங்க. பதினெட்டு கேரட்லேயும் கூட தங்கம் ஆபரணங்களாக செய்வது உண்டு. அது எழுபத்தைந்து விழுக்காடு தான் தங்கம் இருக்குது. மீதி இருபத்தி ஐந்து விழுக்காடு வேறு உலோக கலப்புகள் இருக்கும். இப்போ கேடிஎம் தொள்ளாயிரத்தி பதினாறுன்னு சொல்லிட்டு ஒரு எண் கொடுப்பாங்க. கேடிஎம் அப்படிங்கிறது காட்மியங்கிற உலோகம். அந்த காட்மியம் வந்து அதில் தங்கம் வந்து தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஆறு விழுக்காடு இருக்குது. அதை தொள்ளாயிரத்தி பதினாறு அப்படிங்கிறது. மீதி வேறு உலோக கலப்புகள் இருக்குது. ஆக கலப்பு இல்லாமல் உறுதியான ஆபரணங்கள் செய்ய முடியாது. செய்தாலும் கூட அது மென்மையாக இருக்குது, வளையக்கூடியதாக இருக்கும். இந்தியாவில் ஹால்மார்க்னு சொல்லிட்டு ஒரு சான்றிதழ் தர்றாங்க. அந்த சான்றிதழ் வந்து நம்பிக்கையின் அடையாளம், அதை வேற ஒன்றும் கிடையாது. பிசி என்பது பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸு. அதில் இந்த தங்கத்தினுடைய அளவை தரத்தை சோதித்து ஹால்மார்க்கிற முத்திரை கொடுப்பாங்க. கேடிஎம் தொள்ளாயிரத்தி பதினாறு அப்படிங்கிறது அதனுடைய அளவீடு. அதில் தொண்ணூற்றி ரெண்டு விழுக்காடு தான் தங்கம் இருக்கும். அப்போ இந்த சான்றிதழ் என்பது ஒரு அடையாளம் தான். இந்த ஹால்மார்க் வந்து மத்திய அரசாங்கத்தால் கொடுக்கக்கூடிய ஒரு அளவீடு. இந்தியாவில் இருக்கக்கூடிய தங்கத்தின் அடிப்படையில் தான் ரூபாய் நோட்டுகளை அச்சடிக்கிறாங்க. உலக நாடுகள்லையும் அதே போல தான். அவங்க நாட்டில் எத்தனை தங்கம் இருக்குதோ அந்த தங்கத்துக்கு ஏற்ப தான் ரூபாய் நோட்டுகளை அச்சடிப்பாங்க. அதுதான் பொருளாதாரத்துடைய அளவுகோல். நன்றி.